தமிழ் மொழி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூர் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக திரங்கா யாத்திரை மகளிர் தீபம் கையில் ஏந்தி கடலூர் பாடலீஸ்வரர் கோவில் தேரடியில் துவங்கியது. இந்த நிகழ்ச்சியில் கடலூர் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் அக்னி கிருஷ்ணமூர்த்தி தீபம் ஏற்றி கையில் யாத்திரையை துவங்கி வைத்தார். யாத்திரை பாடலீஸ்வரர் கோவிலில் வரை நடந்தது. நமது ஆபரேஷன் செந்தூரின் மாபெரும் வெற்றியை கொண்டாடும் விதமாக தமிழகம் முழுவதும் திரங்கா யாத்திரை மூவர்ண கொடி ஏந்தி சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து கடலூர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக திரங்கா யாத்திரை மிகவும் வெற்றிகரமாக அனைத்து ஒன்றியங்களிலும் பெருவாரியான பூத்துகளிலும் சக்தி கேந்திர அளவிலும் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நமது மாவட்ட மகளிர்கள் இணைந்து இந்த நிகழ்ச்சியின் இறுதி நிகழ்ச்சியாக கையில் தீபம் ஏந்தி யாத்திரை சென்றனர். நிகழ்ச்சியில் மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய தலைவர்கள், நகர தலைவர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், நகர பொறுப்பாளர்கள், அணிகள் மற்றும் பிரிவு தலைவர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் போன்ற இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
भारत माता की, भारत माता की, भारत माता की, भारत माता की।